Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ப்ராடக்ட் தாங்க வாங்கியிருக்கேன். மீஷோவில் தான் ஆர்ட்ரு பண்ணேன். மீஷோவில் வர பொருட்கள் எல்லாமே பரவாயில்லைங்க, ரொம்ப ஒர்த்தாக தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வாங்கணுன்னா கண்டிப்பாக மீஷோவில் வாங்குங்க. ஃப்ளிப்கார்ட்டை விட பார்த்திங்கன்னா மீஷோவில் வந்து ரொம்ப கம்மி ரேட்டாக இருக்குது. பொருளும் நல்லா தரமாக இருக்குது. நான் நிறையா இது வாங்கியிருக்கேன். சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சரி இது ஒரு வீடியோவாக போட்டு காட்டலாம். ஏன்னா இப்போ எல்லோரும் இப்போ இந்த இது இல்லாமல் இல்லை, அதாவது இந்த ஸ்டாண்டு இல்லாமல் யாருமே கிடையாதுங்க. இப்போ நிறைய பேர் இந்த ஸ்டாண்டு தான் வாங்கிட்டுருக்காங்க. அதே மாதிரியே தான் நானும் ஆசைப்பட்டு இந்த ஸ்டாண்டு வாங்கினேன். இது என்ன ஸ்டாண்டுன்னு பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வடிகட்டுறதுக்கான ஸ்டாண்டு தான் இது. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இது வாங்குங்க கண்டிப்பாக. அந்த ப்ராடக்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம கஞ்சிலாம் வந்து துணியை பிடிச்சி வடிப்போம் தான், அது ஒரு குண்டானில் கரெக்டாக நம்மளால் வந்து சாய்க்க முடியாது, வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒரு டம்ளாரோ ஏதோ ஒன்று நம்ம கீழே விழுவாமல் இருக்கிறதுக்காக நம்ம செய்வோம். ஆனால் இந்த வந்து இந்த கம்பி வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா டக்குன்னு இப்படி வடித்து விட்டோம்னா அழகாக பேலன்ஸ் பண்ணி நின்றுக்குது. கீழே ஒரு குண்டான் வச்சுக்கலாம், ஒரு தட்டு மாதிரி. அப்படி இல்லைன்னா கூடி நீங்கள் சிங்க்கு பக்கத்துலனா கூடி சும்மாவே சாய்ச்சி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி கூடியும் கழுவிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த ப்ராடக்ட்டு. அதனால் நான் வந்து இதை ஆர்ட்ரு போட்டு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பது தான், ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் இது. நல்லா ஓகே, நல்லா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக நல்லா கம்பிலாம் ரொம்ப மொத்தமாக தான் இருந்துச்சு. கீழே ஒரு லிப் மாதிரி கொடுத்துருக்காங்க, நகராத மாதிரி. நம்ம இப்படி வச்சுட்டு ஒரு குண்டான், ஆக்சுவலாக ஒரு ரெண்டு கிலோ குண்டான் வரைக்குமே வடிக்கலாம் மாட்டுக்கு, அந்த மாதிரி தான் பெரிய ஸ்டாண்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது சாய்ச்சி இப்படி
இது வந்து ஃபுல்லாக வச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அதாங்க.